கோவிலை காவல் காக்கும் முதலை. கேரளாவின் புகழ்பெற்ற புனித ஸ்தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வரும் அனந்தபுரா கோவில். அனந்தபுரா கோவில் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பச்சை பசேல் என்று இருக்கும் இந்த கோவில் குளத்தில் கடந்த 150 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு முதலை ஒன்று வாழ்ந்து வருகிறது. இதை அங்குள்ள மக்கள் பபியா என பெயரிட்டு அழைக்கிறார்கள். இந்த முதலை கோவிலின் பாதுகாவலாக மதிக்கப்படுகிறது. இந்த முதலை இறந்து போனாலும் அதனிடத்தில் கோவிலை பாதுகாக்க மற்றொரு முதலை இந்த ஏரிக்கு வரும் என்றும் நம்பப்படுகிறது. பொதுவாக முதலை இனமானது அசைவ வகையை சார்ந்தது. ஆனால் இந்த முதலையோ குளத்தில் உள்ள மீன்களை கூட சாப்பிடாது. இந்த முதலைக்கு கோவில் குருக்கள் உச்சிக்கால பூஜையின் போது சாதம் வெல்லம் கலந்த உருண்டைகளை சாப்பிடக் கொடுக்கிறார். இதற்கு முசலி நைவேத்யா என்கிறார்கள். கோவில் குளத்தில் குளிக்க வரும் பக்தர்கள் மற்றும் குருக்கள்களை இதுவரை பப்யா தாக்கியதில்லை. சரியாக பிரசாதம் வழங்கப்படும் வேளைகளில் இந்த முதலை குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து சேர்ந்து விடுகிறதாம். ஒரு முதலை இறந்து விடுமேயானால் மறுதினமே இன்னொரு முதலை தென்படுமாம். அருகில் வேறு ஆறுகளோ குளங்களோ இல்லாத நிலையில் எப்படி இந்த கோவில் குளத்திற்குள் முதலை வந்தது என்பது எவருக்கும் புரியாத புதிர் என்கிறார்கள்.